எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த புது வருஷத்துல இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, குறிப்பாக அஷ்டம சனியில ரொம்ப அதிகமான கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த புது வருஷமாச்சும் ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்க போகிறது இந்த 2026ஆம் ஆண்டு. அது என்ன ஏதுன்றதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். யார் மூலமாகவும் தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? சிம்மம் காலபுருஷனுக்கு 5வது ராசியா வருதுங்க. சிம்மத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். மகத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். ராசிக்குள்ள கேது, 8ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கார். பொதுவாக கேது வந்து ராசிக்குள்ள இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தியை கொடுக்கும், ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். எதுலையுமே ஒரு பற்று இல்லாம ஒரு மாதிரி விரக்தியா, எது எடுத்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம் சார்ந்த விஷயங்கள் ஒரு காரியத்துல ஏற்படுறது, நிறைய காரிய தடைகள் ஏற்படுறது, நிறைய அலைச்சல் வாழ்க்கையில ஏற்படுறது, இதுலையுமே முட்டி மோதி போராடி பெறுகின்ற தன்மையை கொடுக்கிறது. குறிப்பா வேலை செய்யற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிகளை கொடுக்கிறது, பொறாமைகள் சார்ந்த விஷயங்களை கொடுக்கிறது. அதாவது உங்களை கீழே தள்ளுறதுக்கு நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் சார்ந்த விஷயங்கள், ஒரு 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய இடத்துல 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை வாங்குறது, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் சனி கொடுத்துக்கிட்டு இருக்கார் கடந்த 2025ஆம் ஆண்டுல. சரிங்களா? 2026னுடைய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? என்னதான் குரு பகவான் 8ஆம் இடத்தை, அதாவது 8 கூடியவன் 8ஆம் இடத்தை பார்த்தாலும் கூட சனிக்கு குரு பார்வை கிடைக்கிறது சிறப்பு தான். சரிங்களா? மகத்தை பொறுத்த வரைக்கும் 2026னுடைய இரண்டாவது பகுதியிலிருந்து அஷ்டம சனியினுடைய தாக்கங்கள் நிச்சயமாக குறையும். ஆனா பூரத்துக்கு அதிகமாகும். சரிங்களா? ஏன்னா மகத்துக்கு ஆல்மோஸ்ட் அது ஒரு விடுதலை மாதிரி தான். சரிங்களா? அஷ்டம சனியிலிருந்து இந்த 2026 ஜூன்ல இருந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி தான் இருக்கும். கஷ்டங்கள் கண்டிப்பா குறையும், விரக்தி குறையும், மன உளைச்சல் குறையும், மன அழுத்தம் குறையும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவி இடையே இருந்து வந்த ஒற்றுமை இல்லாத தன்மைகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக சரியாகும்.
அது மட்டும் இல்லாம 7ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. 7ஆம் இடத்து ராகுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 2026 மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, குருவினுடைய பார்வை கிடைக்கும். அப்ப திருமணம் செய்யலாமா? அஷ்டம சனியில திருமணம் செய்யலாமா? தாராளமா திருமணம் செய்யலாங்க. அஷ்டம சனியில திருமணம் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. சரிங்களா? என்ன ஒண்ணு, குடும்பத்துல அதாவது 2ஆம் இடத்தையும் ராசிக்கு 5ஆம் இடத்தையும் சனி பார்ப்பார். சரிங்களா? கொஞ்சம் குடும்பத்திலையும் கொஞ்சம் குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த நிலைகளை கொஞ்சம் கொடுப்பாருங்க. அதுதான் விஷயம். ஆனா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிட்டா நிச்சயமாக வாழ்க்கை நன்றாக இருக்கும். பட் என்ன இருந்தாலும் சரிங்க, குரு 2026 முதல் பகுதியில ராசிக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஓரளவுக்கு முன்னேற்றங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு ஒரு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம நியாயமாக கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு கிடைக்கும். சரிங்களா? குரு ஓரளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு 3ஆம் இடம் குருவினுடைய பார்வையில இருக்குங்க. அதாவது எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எடுத்தெடுப்புல ஒரு வெற்றி கிடைக்காம அதன் பிறகு மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மையை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இதுநாள் வரைக்கும், அதாவது 2026ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுநாள் வரைக்கும் கிடைக்காத அங்கீகாரம், பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். சரி, என்ன நெகட்டிவான விஷயங்கள் 2026ல காத்துக்கிட்டு இருக்கு? அதாவது பிரச்சனைகள்லாம் குறையும்னு சொல்லிட்டீங்க. நெகட்டிவ்னு பார்க்கும்போது விரயஸ்தானம் வலுக்குது. 12ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற போகிறார் அடுத்த ஆண்டு ஜூன் மாசத்துல. அப்ப 12ஆம் இடம் வலுக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். கையில இருந்து காசு கரைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். வருமானம் ஒரு பக்கம் வருங்க, சரிங்களா? இல்லைன்னு சொல்ல. ஏன்னா செலவு பண்ணணும்னா காசு வந்தாதான் செலவு பண்ண முடியும். சும்மா தூக்கி செலவு பண்ண முடியாது. ஒரு விரயஸ்தானத்துல ஒரு கிரகம் வலுக்குதுன்னா அந்த கிரகம் வருமானத்தை கொடுத்து அதன் பிறகுதான் செலவை கொடுக்கும். சும்மா செலவு மட்டும் கொடுக்காது. வருமானமும் வரும், அதற்கேற்ற செலவுகளும் இருக்கும். அப்ப செலவுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல வீடு, மனை, வாகனம் இது போன்ற சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பார்ப்பார். சரிங்களா? 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வண்டி வாகன வசதி, வீடு, மனை, வாகனம் சார்ந்த வசதிகள், நிலம் சார்ந்த விஷயங்கள், இது போன்ற அமைப்புகள், இது போன்ற விஷயத்துக்காக செலவு செய்வீங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையார் உங்களுக்கும் இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். ஒரு இது பண்ண பிரச்சனை வந்துச்சுன்னா ஊருக்கே தெரிற மாதிரி, சொந்தக்காரங்களும் தெரிற மாதிரி பிரச்சனை இருக்கும். ஆனா அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா 4 செவத்துக்குள்ளேயே அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிடும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தா அதுதான் குரு பார்வை. சரிங்களா? குரு பார்வை என்ன பண்ண எல்லாத்தையும் மறைக்கும். சரிங்களா? அதாவது நல்லா கேட்டுக்கங்க, ஒரு ராசியையும் லக்னத்தையும் குரு தொடர்பு கொள்ளும் போது அந்த ஜாதகன் வந்து நல்லவனா தான் இருப்பான். சரிங்களா? அதே மாதிரி அவன் செய்த தவறுகளும் வெளியே தெரியாது. அதுதான் விஷயம் அந்த இடத்துல.
குணம் வேற, செயல் வேற. சரிங்களா? அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த இடத்துல 8ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து குருவினுடைய பார்வை அங்க கிடைக்கிறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் குறையும். இது நாள் வரைக்கும் இருக்கின்ற நிலை இனிமேல் இருக்காது. அதே மாதிரி சனி வந்து பார்த்தீங்கன்னா மகத்தை, அதாவது மகத்துக்கு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் அந்த நிலை. அப்படி அஷ்டம சனி தாக்கமானது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைக்கிறது, வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த தூர இடங்களுக்காக நீங்க வந்து போறதுக்காக முயற்சி பண்றீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நீங்க முயற்சி பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அடுத்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கை துணையார் சார்ந்த வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். ஓரளவுக்கு முன்னேற்றங்கள், ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வேற்று மொழி, வேற்று மதம், வேற்று மொழி பேசும் நபர்களால் ஆதாயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு. இவங்களால உங்களுக்கு நிறைய உதவிகள், நிறைய ஏற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நான் எப்பயுமே சொல்றது என்னன்னா, குரு வழிபாடு செய்யுங்க, விநாயகர் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களால வர முடியும். எத்தகைய சூழ்நிலையும் உங்களை நீங்க நம்புங்க. அதுதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? எதையும் சமாளிக்க முடியும் என்னாலன்ற ஒரு நம்பிக்கையை மட்டும் வளர்த்துக்கோங்க. வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்க முடியும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.